ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாவக்காயை வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு வதக்கி எடுத்துக்கலாங்க. மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாவக்காய் எந்த ஷேப்பில் கட் பண்ணுறோமோ அதே ஷேப்பில் தாங்க வெங்காயமும். அதை கட் பண்ணி அது கூட சேர்த்துட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயமாக சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுங்க. ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் குழம்பு தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு தக்காளியை அரைச்ச விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி கரைசல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி ஊற வச்சு கரைச்சிருக்கணுங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த பாவக்காயும் வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா குழம்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழம்பு தண்ணியாக கேட்கறனால இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டேங்க. கொஞ்சம் ஆறும்போது கெட்டியாக வந்துருங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த பாவக்காய் குழம்பு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.